அதுல டீசலை ஊற்றி விட்டு அந்த ரயிலை ஓட்டினீங்க, அங்கே ஆகாயத்தை துணி மற்றவங்க புரிஞ்சுக்கிறது கஷ்டம். எல்லாம் வெவ்வேறு மாதிரி இருக்கு, வெவ்வேறு மாதிரி இருக்கு. ஆனா சரி, அதை அப்படியே பயன்படுத்திடுவாங்க. ரெண்டாவது என்ன மண்டையில ஓடி இருந்ததுன்னா வர்ற மாதிரி இருக்கு. ஆனா இன்னைக்கு நிறைய செலவழிச்சு கோடிக்கணக்கில் செலவழிச்சு கட்டடம் கட்டுறதெல்லாம் எல்லா சன்னாலும் மூடி கிடக்கும். உள்ள அங்கிருந்த இயற்கையெல்லாம் அழிச்சிங்க தானே, அதை தூக்கிட்டு வரதுக்கு பாதை போட்டிங்கல்ல, அங்கே எல்லாத்தையும் அழிச்சிங்க தானே. அதுல டீசலை ஊற்றி விட்டு அந்த ரயிலை ஓட்டினீங்க, அங்கே ஆகாயத்தை சூடாக்கினீங்க தானே. டீசல் எடுக்கிறதுக்கு அங்கே சுரங்கம் தோண்டிங்க தானே கடல்ல, அந்த கடல் தண்ணியெல்லாம் ஆசைப்படுத்துனீங்க தானே. அப்போ நீங்க சுகமா வாழணும்னு நினைச்சு புரிஞ்சுக்கல. நீங்க நம்மளோட கேட்டதுக்காக வந்திருக்கீங்க. நம்மளோட உங்களுக்கு அறிமுகப்படுத்தினாலும் ஒழுங்கா அறிமுகப்படுத்தலை. உலகான தலைமுறை என் கூட இருந்தப்பட்டது கூட நம்மளோட அவங்களுக்கு சரியா புரிஞ்சுக்கலையா, இல்லை சரியா உங்களுக்கு அறிமுகப்படுத்தலையான்னு புரிஞ்சுக்கல சொல்லி தான் ஆரம்பிக்கிறேன். நான் இவர்கிட்ட தொலைபேசியை கொடுத்தாங்க, எங்க ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தி வச்சாரு. அன்னைக்கு விட்ட சொன்னேன் நான், ஐயா உங்க புத்தகங்கள்லாம் படிச்சுருக்கிறேன், என்ன மாதிரியே நீங்களே எளிய நடையில எழுதுறீங்க. என்ன நம்ம காதுக்குள்ள வருதுன்னா இதுக்கு முன்னாடி வச்சிருக்கோம்ல, அதோட இணைச்சு தான் சேர்த்துக்குவீங்க. ஒண்ணு கூட்டி வச்சிருவீங்க, குறைச்சிருவீங்க. நம்மளோட சொன்னது அப்படியே உள்ளுக்குள்ள போகாது, அப்படியே வெளியில வராது. அதுக்குதான் அந்த கதையை சொன்னார். ஒரு விவசாயி ரெண்டு மாட்டை கட்டிட்டு உழுது பயிர் பண்ணிட்டு இருக்கிறான், விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். தொடர்ந்து அவனோட அந்த மாடு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தது. மாட்டோட அவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா மாடுகளுக்கு இப்போ வயசாயிடுச்சு. வாங்கி கொடுக்குறவன் இருக்கிறான்ல, அவங்கள்ட்ட செய்தியை சொன்னான். அவன் ஒவ்வொருத்தரையா கூட்டிட்டு வந்து அவன் விலை கேட்கறான் பாருங்க, அது ரொம்ப படுமோசமா இருக்கு. இது இந்த விலைக்கு கொடுத்து விட்டு இன்னொரு ஜோடி வாங்க முடியாது. அதனால இவன் வெறுப்பு கொடுக்க கிடக்க இல்லை, மண்டைக்குள்ள இந்த வெறுப்பு அப்படியே நிறைஞ்சிருச்சு. அங்க வழியோட போறவன் கேட்டான், ஐயா சந்தைக்கு போறதுக்கு இதான் பாதையான்னு கேட்டான். சந்தைக்கு அயோக்கிய பயிரில் உங்களெல்லாம் தெரியும்டா எனக்கு, டவுட்டுக்கு பாதியா கேட்குறீங்க மாட்டை, மாடெல்லாம் விலை கொடுக்கறதில்லடா போங்கடா. அதை வந்தவன் நினைச்சுட்டா ஏதோ காது சரியா கேட்கல போல இருக்கு, நம்மோடு கேட்டா அவர் ஒண்ணு சொல்றாருன்னு போய் வேற ஆள்கிட்ட கேட்டுட்டு போயிட்டான். இப்ப இவனுக்கு சோறு விட்டுக்கிட்டு
அழைக்கின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உயர்திரு மருதம் குமார் அறங்காவலர் மனகம் வானகம் மரபு விதைகளின்.
அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அப்பா அம்மா வேற ஆளு, அவங்க அப்பா அம்மா வேற ஆளு, அவங்க அப்பா அம்மா வேற ஆளு. ஒவ்வொருத்தருடைய வரலாறும் வித்தியாசமானது, வித்தியாசமான சூழ்நிலையில வளர்ந்துருக்கிறாங்க. அதுக்கு ஏற்பதான் கொடுக்கறது வாங்குறது. அதுதான் இயற்கை. பிடுங்கிட்டு நீ வந்து 12 வருஷம் காட்டுக்கு போயிட்டு ஒரு வருஷம் தலைமறைவா இருந்துட்டு வான்னு சொல்லி அனுப்புறான். அப்ப அவன் மனைவி வந்து கர்ப்பமா இருக்கிறான். இந்த கர்ப்பமா இருக்கிறவளை என்ன சொல்றான், நீ போய் உங்க அப்பா வீட்டுல. ஆகையினால இவன் என்ன பண்றான், நடுராத்திரில எழுந்திருச்சு அதுல முந்தானியை கொஞ்சம் கிழிச்சு கோவணமா கட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். போகும்போதும் தூக்கம் இல்லை. காலையில இந்த கடல் ஓரத்துல நடக்கிறான், அப்பவும் புலம்புது அந்த மனசு. அப்ப என்னன்னா அந்த கடலால இப்படி இந்த கரையில வந்து மோதி மோதி திரும்பி போயிட்டு அப்படி புலம்புற ஓட எல்லாம் பண்ணுது. நீ கூட பொண்டாட்டிய ராத்திரி காட்டுல விட்டு வந்து இருக்க வந்தியான்னு கேட்கறான். யாரு அலைய பார்த்து கேட்கறான். அலைக்கு இதெல்லாம் ஏது? ஒவ்வொருத்தரும்.
சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அனைவரும் மேடைக்கு அருகில் உள்ள இருக்கையில் வந்து அமருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். திருவிழா 2025 மேடை நிகழ்ச்சிகள் இன்னும் சற்றே வினாடிகளில் துவங்க உள்ளது. அரங்குகளில் இருக்கும் பார்வையாளர்கள் அனைவரும் மேடைக்கு அருகில் உள்ள இருக்கையில் வந்து அமர்ந்து நிகழ்ச்சிகளை கண்டு களிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். குழந்தைகள் எல்லாம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற சீட்ஸ் ஆக்குபை பண்ணிக்கலாம் இல்லையா? வாங்க, ஸ்கூல்ல தான் லாஸ்ட் பெஞ்ச், இங்கேயாவது ஃபர்ஸ்ட் வந்து உட்காருங்க. வாங்க, ஃப்ரண்ட்ல வந்து உட்காருங்கயா.
பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்கள் அனைவரும் மேடை நிகழ்வுகள் துவங்க உள்ளதால் மேடைக்கு அருகில் உள்ள இருக்கையில் வந்து அமருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு நடத்தும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் காய்கறி
இது எப்படின்னா தேன் எப்படின்னா லிட்டர் இது?
குழு சேர்ந்த மாணவிகளுக்கு நன்றி.
தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய மூன்றாம் ஆண்டு காய்கறி மற்றும் கிழங்கு தாத்தா பாட்டிகள் சாப்பிட்ட அந்த பாரம்பரிய அரிசியோ காய்கறியோ சிறுதானியமோ கிழங்கு வகைகளோ தொடர்ச்சியாக அவங்களோட உணவு பழக்கத்தில் இருக்கணும். மாநிலத்தை பற்றியோ எந்த அளவுக்கு வேளாண்மை முக்கியமோ அதே போல் சூழலுடைய உயிர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அது சார்ந்த வைத்து இந்த விவசாயிகள் எதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்கர் அண்ணா திருவண்ணாமலை விதை சார்ந்த ஆராய்ச்சி நிறைய இடங்கள் நடத்திருக்கீங்க. குறிப்பாக கேரளாவில் நம்ம கற்றுக்கக்கூடிய அளவில் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திருக்கீங்க. இது நம்ம நிகழ்ச்சி இங்கே வந்தோம்னா அவங்க பார்த்து நம்ம நம்ம பேர் நடக்குது அப்படின்னு நம்ம அந்த ஒரு நிகழ்ச்சிகளை பார்த்தா நம்மளே.